Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் வந்து தானங்கள். நமக்கு நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். இப்போ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நவகிரக பிரீத்திக்காகவோ இல்லை நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையிலேயே ஒரு நாளைக்காவது நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை தானமாக கொடுப்போம். ஏன் நம்ம வீட்டில் வந்து ஒரு வாழைப்பழம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சுனால என்ன சொல்கிறோம், இதை வந்து பசுமாட்டுக்கு கொடுத்துடலாமே அப்படின்னு சொல்கிறோம். என்ன ஒரு விஷயத்தை நமக்கு வேண்டாம் அப்படிங்கிறது, ஏன்னா பாழாக போகிறது பசும் வயிற்றுலன்னு சொல்கிறோம். என்ன விஷயம் நம்ம வேண்டாம் அப்படின்னாலுமே அது ஒரு ஜீவராசிக்கு போகட்டுமேன்னு இருக்கும். நம்ம காலையில் எழுந்திரிச்சு வாசலில் போடக்கூடிய அரிசி மாவு கோலம் முதற்கொண்டு நம்ம ஏதோ ஒரு பட்சிக்கு அது ஒரு உணவாக கொடுக்குறோம். இப்போ குருவிகளாக இருக்கட்டும், பூமியில் இருக்கக்கூடிய எறும்புகளாக இருக்கட்டும், இது நம்ம சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்குறோம். இது எல்லாமே தானத்தில் போகக்கூடியது தான். அப்போ என்ன நம்மளுடைய முன்னோர்கள் வந்து எப்படி வகுத்து வச்சாங்க அப்படின்னா, டெய்லியே உன்னுடைய வாழ்க்கையில் யாருக்காவது ஒரு விஷயத்தை நீ இல்லாதவர்களுக்கு கொடு, அது தானமாக கொடுன்னு சொல்கிறோம். அப்போ தா தானம் வேற, தர்மம் வேற. இப்போ தானமாக நம்ம கொடுக்கறது அப்படிங்கிறச்சு டெய்லியே நம்ம யாராவது ஒருத்தருக்கு இல்லாதவங்களுக்கு ஒரு சாப்பாடு கொடுக்கறதோ, இல்லை நம்ம வீட்டில் என்ன பண்ணுறோம், வீட்டில் நம்ம சமைச்சிடுறோம், சமைச்சு முடிச்சுட்டு நம்ம சாப்பிடும்போதே இது வேஸ்ட்டாக போகுது. இப்போ நம்ம வீட்டில் ஹெல்ப்பர்ஸ் இருக்காங்க, அவங்கள்ட்ட என்ன சொல்கிறோம், உன் வீட்டுக்கு நீ எடுத்துகிட்டு போய்டு, இது வந்து நம்ம வேஸ்ட்டாக தான் நம்ம கொட்ட போகிறோம், அதனால் நீ எடுத்துகிட்டு போய்டுன்னு சொல்கிறோம். நிறைய பேர் வீட்டில் என்ன பண்ணுவாங்க, அது தெருநாய்களுக்கு வந்து கொடுப்பாங்க, இல்லை பசுமாடுகளுக்கு கொடுப்பாங்க, இல்லை காலையில் சூடாக சாதம் வடித்து அதை சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி நான் காக்காவுக்கு சாதம் வைக்கிறவங்க அப்படியும் இருக்காங்க. இது எல்லாமே என்ன ஆகுது, ஒரு நாளைக்கு நம்ம ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு தானமாக கொடுத்துட்டே தான் இருக்கோம். இப்போ நம்மளுடைய ஸ்பெஷல் அக்கேஷன்ஸ் வருதுன்னு வைங்களேன், ஒரு வெட்டிங் டே வருது, ஒரு பர்த்டே வருது, இல்லை நம்மளுடைய வீட்டில் பெரியவங்களுடைய இறந்த நாட்கள், அந்த மாதிரி ஒரு செரிமனி எல்லாம் நம்ம பண்ணுறோம் அப்படிங்கும் பொழுது ஸ்பெஷலாக நம்ம போய் ஒரு அன்னதானம்னு போடுறோம், ஒரு அனாதை இல்லத்தில் போடுறோம், இல்லை முதியோர் இல்லத்தில் போடுறோம், கண் பார்வை இல்லாதவர்களுக்கு போடுறோம், வந்து ஹேண்டிகேப்ஸ்க்கு வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரியானதெல்லாம் நம்மளுடைய ஸ்பெஷலான ஏதாவது ஒரு அக்கேஷனுக்கு வந்து நம்ம பண்ணுறோம். இதெல்லாமே வந்து நம்ம தானத்தில் உள்ளது தான். இந்த தானங்கள் எல்லாமே ஒரு வஸ்திர தானமாக இருக்கலாம், அன்னதானமாக இருக்கலாம், இல்லை இந்த கால் இல்லாதவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து இந்த மூன்று சக்கர வாகனம் கொடுக்கறது, இல்லை ஆர்டிஃபிஷியல் லிம்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ சேரிட்டி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த தானங்கள்னால நமக்கு என்ன பலன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தானம்னு சொல்கிறச்சே முதல்ல இந்த இந்த நம்மளுடைய வேதங்களில் சொல்லியிருக்கிறது வந்து ஐந்து வகையான தானங்கள் சொல்லியிருக்காங்க. என்னெல்லாம்? கோதானம், ஸ்வர்ணதானம் அதாவது தங்கம், கோதானம், ஸ்வர்ணதானம், பூமி தானம், அன்னதானம், வஸ்திரதானம். இந்த ஐந்து தானங்கள் நம்ம பண்ணும் பொழுது நம்மளுடைய பரம்பரையில் நம்ம செய்த பாபங்கள் தீரும் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து தானத்திலேயே ரொம்ப வசத்தியான தானம், இதை விட வேறு எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது வந்து கன்னிகா தானம். ஒரு பெற்றவர் வந்து தகப்பன் வந்து தன்னுடைய பெண்ணை வந்து அந்த கன்னியை தானமாக கொடுக்கறது. அப்போ அந்த கன்னிகா தானம் பண்ணுறச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, ஜென்ரலாக அவங்க வந்து அந்த சாலகிராமம் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ முதல்ல பெருமாளை தான் வந்து கொடுப்பாங்க மாப்பிள்ளை கையில். பெருமாளை வந்து ஃபஸ்ட்டு தானமாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கன்னியை வந்து தானமாக கொடுக்குறாங்க. இது எல்லாமே வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஒரு ஒரு அப்பா வந்து பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு, அந்த கன்னிகா தானம் வந்து மிகவும் சிறந்த ஒன்று. அதை தவிர்த்து நம்ம சொல்கிறோம் இரத்த தானம் நம்ம பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து அந்த காலத்தில் ஒரு கல்யாணம், ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணி தராங்க அப்படின்னா பூமியை வந்து தானமாக கொடுத்தாங்க. ஸோ இந்த பூமியை தானமாக கொடுத்து தான் கன்னியையும் தானமாக கொடுத்தாங்க ஒரு ஆண் மகனுக்கு. அப்போ அந்த அந்த பெண்ணுக்கு வந்து அந்த பூமியை கொடுக்கும் பொழுது ஒன்று வந்து அவளுக்கு ஒரு செக்யூரிட்டி, அந்த அந்த இடத்துல அவள் வீடு கட்டிக்கலாம், இல்லை பயிர் நட்டு அவங்க வந்து அதை ஜீவனத்துக்காக பயன்படுத்திக்கலாம். ஸோ மண்ணை கொடுத்து பொண்ணை கொடுத்தது அப்படிங்கிறது இருந்தது. அப்போது அந்த மாப்பிள்ளை வீட்டில் என்ன பண்ணுவாங்களாம், பொண்ணை கொடுத்து பெண்ணை எடுக்கிறதுன்னு இருந்தது. அவங்க வந்து தங்கத்தை தானமாக கொடுத்தாங்க பெண்ணுக்கு. ஸோ அந்த க அந்த பொண்ணை வந்து நிச்சயம் பண்ணும் பொழுது ஏதாவது ஒரு ஒரு நகை போடுறாங்க, இந்த நகையை கொடுத்து இந்த பெண்ணை எடுத்துக்கிறேன்னு. ஸோ எவ்வளோ அதுக்கான சம்பிரதாய அடிப்படைகள் வந்து அந்த காலத்திலே வச்சுருந்தாங்க பாருங்களேன். ஒரு பெண்ணை பெற்ற தகப்பன் வந்து அப்போல்லாம் எல்லார்ட்டையுமே பூமி இருந்தது, எல்லாருமே ஒரு சின்ன காணி நிலமாவது வச்சுருந்தாங்க. அதனால் பூமியை தானமாக கொடுத்தாங்க, மண்ணை கொடுத்து பெண்ணை வந்து கொடுத்தாங்க. அப்போ அந்த மாப்பிள்ளை வீட்டில் என்ன பண்ணாங்க, பொண்ணை கொடுத்து பெண்ணை எடுத்தார்கள். இது எல்லாமே தானத்தில் வந்தது தான். ஸோ இந்த தானங்கள்லாம் எதற்காக பண்ணுறாங்கன்னா, ஸ்வர்ண தானம் எதுக்காக நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் தங்கத்தை வந்து அக்னியில் போட்டிங்கன்னா அது உருகும், ஆனால் அதனுடைய மாற்று வந்து குறையவே குறையாது. ஸோ தங்கத்துக்கு வந்து அந்த மாதிரி ஒரு மாற்று குறையாத ஒரு தன்மை தங்கத்துக்கு உண்டு, தங்கத்துக்கு மட்டும்தான் உண்டு. அப்பேற்பட்ட ஒரு உலோகத்தை அவங்க வந்து அந்த அந்த மாதிரி ஒரு மாற்று குறையாத ஒரு பெண்ணை வந்து அவங்க அவங்க வீட்டுக்கு மருமகளாக எடுத்துக்கிறாங்க. அதனால் தங்கத்தை தானமாக கொடுத்தாங்க. மண், நம்ம வந்து மண்ணுக்கு வந்து என்ன பெருமை அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே இந்த நம்ம இந்த மண்ணிலிருந்து வந்தோம், இந்த மண்ணுக்கே நம்ம திரும்பி போகிறோம். ஸோ பிருத்திவின்னு சொல்லக்கூடிய இந்த மண்ணை வந்து பூமி பிராட்டியார்னு சொல்கிறோம். அதனால் ஒரு பெண்ணுக்கு எவ்வளோ ஒரு பூமி பிராட்டியார் வந்து எவ்வளோ பொறுமை அவங்களுக்கு இல்லையா? அதை போல் ஒரு பெண் வந்து பொறுமையாக இருந்து குடும்பத்தை அவள் பார்த்துக்கணும். அண்ட் அந்த அதாவது வாழையடி வாழையாகன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த பெண்ணும் வந்து அவங்களுடைய ம கணவர் வீட்டுக்கு போயிட்டு வாழையடி வாழையாக அவங்க நல்லா வாழணும் அப்படிங்கிறதுக்காக மண்ணை கொடுத்தாங்க. இது எல்லாம் தானமாக நம்மளுடைய முன்னோர்கள் வந்து கொடுத்தது. இன்றைக்கி வந்து நிறைய வழக்கங்கள் எல்லாமே வந்து மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பின்னர் வந்து அதுக்கு வந்து டௌரி அப்படி இப்படின்லாம் நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து மாறுபட்டது. ஆனால் நம்மளுடைய பண்டைய காலத்து வழக்கப்படி பார்த்தா இந்த தானங்கள் எல்லாமே வந்து வந்தது. ஸோ பூமி தானம், ஸ்வர்ண தானம், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வஸ்திர தானம். ஒரு கல்யாணம் பண்ணுறச்சே நிறையா இப்போ கல்யாணத்திற்கு முத நாள் வந்து நாந்தின்னு ஒன்று பண்ணுவாங்க, இறந்தவர்களை வந்து நினைத்து பண்ணுறது அப்படின்னு. அன்னைக்கு வந்து கண்டிப்பாக கொடுக்கறது வந்து ஒரு பன்னெண்டு பேர், பதினாலு பேர், பதினாறு பேருன்னு வஸ்திரதானம் பண்ணுறோம். நம்ம ஏன் நம்ம உறவினர்கள் எல்லாருக்கும் புது துணி எடுத்து கொடுக்குறோம்? இந்த வஸ்திரதானம் வந்து இந்த தானத்தில் வரக்கூடிய ஒரு விஷயந்தான். ஸோ நம்ம கோதானம் அடுத்தது. ஸோ அந்த காலத்தில் ஒரு காணி நிலமும் கொடுத்து பசுமாடுகளும் கொடுப்பாங்க. ஏன்னா இது எல்லாமே வந்து ஒரு வாழ்வாதாரமாக இருந்தது. ஒரு வயல் இருந்தால் அது உழுவதற்கு மாடு வேணும். பா அது மாடு இருந்ததுன்னா பால் கறந்து அவங்க வந்து அவங்களுடைய ஜீவனத்தை வந்து பார்த்துப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வாழ்வாதாரத்திற்கான அடிப்படை விஷயங்கள் எல்லாமே வந்து தானமாக கொடுத்தார்கள். ஸோ வஸ்திரதானம், பூமி தானம், கோதானம், ஸ்வர்ணதானம், அன்னதானம். ஒரு கல்யாணம்னாலே சாப்பாடு போடாமல் இருக்கவே மாட்டாங்க. இது எல்லாம் நம்மளுடைய தானங்களில் வந்து இந்த ஐந்தையும் முக்கியமாக சொல்லியிருந்தாங்க. அதற்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, யாருக்கு அதை கொடுக்கணும் அப்படிங்கிறதும் இருக்குது. அது டிசர்விங்காக இருக்கணும். இப்போ நல்ல ஒரு பணக்கார வீடு அப்படின்னா நம்ம வந்து நம்ம கொடுக்கறது ஒரு சின்ன பொருளாகத்தான் இருக்கும். ஸோ யாருக்கு அது தேவை, அதற்கு பின்னாடி பின்னாடி எப்படி வந்ததுன்னா, யாருக்கு தேவையோ அந்த நம்மளுடைய பாபங்கள் தீருவதற்காக இந்த தானங்கள் எல்லாம் செய்யப்பட்டது. இன்றைக்குமே வந்து பாருங்களேன், ஒரு ஜாதகத்தில் வந்து உங்களுக்கு பிரம்மஹத்தி தோஷம் இருக்குது, குரு சண்டாளன் அந்த காம்பினேஷன், குருவும் சனியும் சேர்ந்துருந்தா சொல்லுவாங்க, ஒரு சண்டாள யோகம் இருக்குது ஜாதகத்தில், அதனால் உங்களுக்கு தெய்வ குத்தம் இருக்கலாம். நீங்கள் ஒரு பசுமாடு வந்து பெருமாள் கோயிலில் தானம் பண்ணுங்கள், அதுவும் வெண்மை நிற பசுவை பண்ணுங்கள், இல்லை வந்து அது ப்ரௌன் கலரில் இருக்கணும் இந்த பசு. நிறங்கள் எல்லாமே சொல்கிறோம். இந்த கருப்பு கலரில் இருக்கக்கூடிய பசுமாடு பண்ணுங்கன்னு. ஸோ இந்த நிறங்களோடு சேர்ந்து இந்த பசுமாடுகளை வந்து அதை சிவன் கோயிலுக்கு கொடுக்கணுமா இல்லை பெருமாள் கோயிலுக்கு கொடுக்கணுமா, இப்படி தானம் கொடுக்கறதையும் எந்த ஆலயங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதும் ஜாதகத்தை பார்த்து சொல்கிறோம். அப்போ இந்த கோதானம் அப்படின்னு நம்ம பண்ணும் பொழுது நம்மளுடைய பரம்பரையாக இருக்கக்கூடிய தோஷங்கள் வந்து விலகும், நமக்கு பரம்பரையாக இருக்கக்கூடிய சாபங்கள் எல்லாம் விலகும். ஸோ தானங்கள் பண்ணுறது அப்படிங்கிறதே நம்மளுடைய பூர்வ ஜென்ம பாபங்கள் தீர்வதற்காக தான். அதில் முக்கியமாக இந்த ஐந்து தானங்களுமே சொல்லப்பட்டிருக்கிறது. அண்ட் வேதங்களில் நிறைய விஷயங்கள் இந்த தானங்களை பற்றியும் சொல்லியிருக்காங்க. இப்போ சுமங்கலி பெண்களுக்கு அப்படின்னு நீங்கள் எடுக்கும் பொழுது நம்ம தாம்பூலம் கொடுக்குறோம். இந்த தாம்பூலம் கொடுக்கறது வந்து தானம் கிடையாது. தாம்பூலம் கொடுக்கறது வந்து ஒரு மங்களகரமான ஒரு விஷயம். அதில் நம்ம மங்களகரமான பொருட்களை எல்லாம் வச்சு ஒரு சுமங்கலி பெண்ணுக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களுடைய சுமங்கலி யோகமும் வளரும், நம்மளுடைய சுமங்கலி யோகமும் வளரும். ஸோ தாம்பூலம் கொடுப்பதற்கும் தாம்பூலம் பெறுவதற்கும் நமக்கு வந்து ஒரு யோகம் இருக்க வேண்டும். இது தானத்தில் வரவே வராது. தானம் அப்படிங்கிறது வேற, நம்ம தாம்பூலம் கொடுக்கறது அப்படிங்கிறது வேற. ஸோ தானங்கள் வந்து பொதுவாக யாருக்கு தேவையோ இல்லாதவர்களுக்கு கொடுப்பதும், அந்த தானங்கள் வந்து எந்த சமயத்தில் கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், எப்பொழுது கொடுக்கணும், இது எல்லாமே நேரம் காலத்தை சேர்ந்தது தான். அப்போ தான் அந்த தானம் கொடுத்ததற்கான பலனும் நமக்கு வரும். இப்போ நம்ம வந்து ஒரு கோவிலுக்கு போகிறோம், நம்ம வாசலில் இருக்கிறவங்களுக்கு பைசா கொடுக்குறோம், அதுக்கு பேர் தர்மம், அதுக்கு பேர் தானம் கிடையாது. நீங்கள் வந்து தர்ம காரியமாக ஒன்று பண்ணுறீங்க. ஒரு படிக்கிறவங்களுக்கு வந்து புஸ்தகம் வாங்கி கொடுக்கறது, படிக்கிற குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு சட்டை துணி வாங்கி தர்றது, அதுக்கு பேர் சேரிட்டி. அது வந்து நீங்கள் தர்மமாக செய்யக்கூடியது. ஸோ தானம் வேறு, தர்மம் வேறு, இது ரெண்டுத்துக்கும் நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கணும். அண்ட் எந்த காலகட்டத்தில் தானம் பண்ணணும், தர்மம் எப்போ வேணாலும் பண்ணலாம். ஆனால் தானம் வந்து எந்த காலகட்டத்தில் யாருக்கு எப்பொழுது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது உங்கள் கிரகநிலைகளை பொறுத்தது. என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் தானங்கள்னால் என்ன, யார் யாருக்கு எப்படி எப்படி செய்யணும், நம்மளுடைய பண்டைய காலத்தில் கல்யாணத்திற்கு எதற்காக தானமாக எல்லாம் கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.